கம்மியான செலவில் நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு கீமா கட்லெட் எப்படி செய்யலாம்னாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த கீமா கட்லெட் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து அதிக அளவு கறி இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நூறு கிராம் அளவுக்கு கீமா இருந்தாலே போதும். அதிலே வந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. அதுக்கு நான் இன்றைக்கி கீமா போன்லெஸ்ஸாக இருக்கணும், அதாவது குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நம்ம கறியாக கூட எடுத்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஸோ இதை எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. நம்ம வந்து பவுடராக கூட சேர்க்க போகிறோம், அதனால் நான் கம்மியான குவான்டிட்டியில் சேர்த்துருக்கேன். இதில் இது ஆப்ஷனல் தான், சேர்க்கலன்னா கூட ஒன்றும் இஷ்யூ கிடையாது. இப்போ இது கூட வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பூண்டு வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். கூடவே வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கேன், வீட்டில் அவ்வளோதான் இருந்தது அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகா வந்து விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, அப்புறமா மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ண விட்டுக்கலாம். அப்படியே நல்லா கொதி வந்து பாயில் ஆகட்டும். ஸோ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்லிம்மில் விட்டுடலாங்க. நல்லா ட்ரை ஆகி வரட்டும். இந்த கறியில் இருக்கக்கூடிய அந்த நான்வெஜ் தண்ணியெலாம் வெளியில் வரும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு தண்ணியே வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வீட்டில் செய்வோம் இல்லையா, அதே மெத்தடை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இதுதான் நான் செஞ்சுருந்தேன். ஸோ கரம் மசாலா நான் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதெல்லாம் வந்து முழுசு முழுசாகவே சேர்த்து வேக வைப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு அது வாயில் வந்தால் பிடிக்கவே பிடிக்காது. அதனாலே வந்து நான் இந்த மாதிரி கரம் மசாலாவை சேர்த்துப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதனால் ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை ஒரு நூறு கிராம் அளவுக்கு, அதாவது நூறு கிராம் கறிக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளோட கீமா அந்த மசாலாவையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த பவுடரையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் சிக்கன் மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். இது முழுக்க ஆப்ஷனல் தான், நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஏன்னா அந்த மாவு பொட்டுக்கடலை பவுடர் வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு சொல்லி நான் அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணி ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி ப கலந்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேங்க. தவா நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நான் வந்து இந்த மாதிரி கட்லெட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து பண்ணியிருக்கேன். இது ரவுண்ட் இல்லாமல் இந்த ஸ்டார் ஷேப்பில், அப்புறமா டைமண்ட் ஷேப்பில், எல்லா ஷேப்லையும் செய்வாங்க. ஆனால் மோஸ்ட்லி நான் இந்த மாதிரி செய்கிறதுனால இதே எனக்கு பழகி வந்துடுச்சு. இன்னொரு தடவை நான் வந்து அந்த டைமண்ட் ஷேப்பு, ஸ்டார் ஷேப்லாம் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு.
ஸோ ரவுண்டாக வந்து ஆயில் வந்து ஹீட் ஆனதும் நல்லா அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நான் வந்து பேன் ஃப்ரை மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணால் ஷாலோ ஃப்ரை மாதிரி கூட செய்யலாம். அதாவது அப்படியே வந்து ஆயில் வந்து சேர்க்காம அப்படியே ரவுண்டாக அந்த பீசஸை வச்சு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கூட நம்ம செய்யலாம். பட் ஆனால் வந்து இந்த மாதிரி செய்கிறது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் கட்லெட்டு சாப்பிட்றதுக்கு. மேலேருந்து கிறிஸ்பியாகவும் உள்ளேருந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி செய்கிறேன் நான். ஸோ அவ்வளோதாங்க. ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுவோங்க. நம்ம சூப்பர் டேஸ்டியான கீமா கட்லெட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல சிம்பிளான ஒரு ரெசிபி, எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபி தான் இது. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இந்த ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.